வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் ஆரஞ்சு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரஞ்சில் வந்து கொடை ஆரஞ்சு, அதாவது கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி தோலை உரிச்சோம்னா படல் படலாக வந்து வரும். மற்ற ஆரஞ்சில் எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் சாத்துக்குடி பார்த்திங்கன்னா அந்த ச இது சொலையோடு ஒட்டி போயிருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை உரித்து எடுக்கிறதுக்கு. இப்போ நாம் வந்து ஆரஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரஞ்சில் வந்து vitamin C, vitamin B six, நார்ச்சத்து, பொட்டாசியம் இவ்வளவும் இருக்குது. வைட்டமின் சி அதிக அளவு ஆரஞ்சில் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் கொடுக்கும். இரத்த அழுத்தத்தை சரியான அளவில் வச்சிருக்கும். இதயம், தோல் அதாவது ஸ்கின்னை பாதுகாக்கும். இதில் இதில் அதாவது இப்போ இந்த ஆரஞ்சில் பார்த்திங்கன்னா விதை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். கொடை ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது கமலா ஆரஞ்சு படல் படலாக பேரும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் விதை இருக்கும். அது வந்து ஜூஸ் எல்லாம் போட வேண்டியதில்லை. இதில் ஜூஸ் போடலாம், சாத்துக்குடியில் ஜூஸ் போடலாம். ஆனால் கமலா ஆரஞ்சு அந்த ஆரஞ்சில் கொடை ஆரஞ்சில் வந்து ஜூஸ் போட முடியாது. படல் படலாக தோலை உரிச்சிட்டு சக்கு சக்குன்னு சும்மாவே போட்டு மென்று சாப்பிடலாம். அதே மாதிரி இதில் வந்து நார்த்தையும் இருக்குது. ஆரஞ்சு மாதிரியே இருக்கும் நார்த்தை. அந்த நார்த்தையிலையும் வைட்டமின் சி நிறையா இருக்குது. அடுத்து ஆனாலும் சாத்துக்குடி தான் அதிக சத்து உள்ளது. இந்த தோல் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு தோல் உரிச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. சாத்துக்குடி பச்சை கலராக இருக்கும். அவ்வளவா வந்து எல்லோ கலரு, ஆரஞ்சு கலரு இந்த மாதிரி கலரில் வராது. அதிகமாக அது பச்சை கலராக தான் இருக்கும், க்ரீன் கலரில். இதில் வந்து தான் சத்து அதிகமாக இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பும் பற்களும் வலுவாக இருக்கும். எந்த நோயும் அவ்வளவா எளிதில் நம்மளை நெருங்காது. தினமும் ஒரு பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும், புற்றுநோயை கூட வரவிடாமல் தடுக்கும். தினமும் சாப்பிட்றதால கொழுப்பையும் குறைச்சி மலச்சிக்கலை போகும். அதிக சுறுசுறுப்போடு வச்சிருக்கும். வாழை, பலா, மாதுளை, இந்த ஆரஞ்சு இது எல்லாமே வந்து நம்ம வீட்டிலையே வந்து உற்பத்தி பண்ணலாம். நிறைய நம்ம வீட்டுக்காக நம்ம வந்து கடைகளை வந்து போய் வாங்கணுங்கிறதே இல்லை. வீட்டிலையே நிறைய செடியை உண்டு பண்ணி நிறையா தண்ணி ஊற்றி உரம் வச்சு எருவு வச்சு உண்டு பண்ணி அப்படி நிறையா காய்க்க வச்சு சாப்பிட்டவங்க கை அதில் நிறைய சத்துக்கள் நிறைய நமக்கு இருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லாரும் செடி உண்டாக்குங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.